ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் கமிஷன் அடிக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகளுக்கு இந்த திட்டம் செமையான ஆப்பு தான் அப்படின்ட்டு பொதுமக்கள் எல்லாருமே இப்போ தங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன திட்டத்தை தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரேஷன் பொருட்கள் இனி பாக்கெட்டுகளில் தான் அப்படிங்கிறத தமிழக அரசு அதிரடியாக வெளியிட்டிருக்காங்களாங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ரேஷன் பொருட்களின் சுகாதாரம், எடை இதை எல்லாத்தையுமே உறுதி செய்யறதுக்காக தமிழக அரசு ஒரு முடிவு செய்திருக்காங்க. அதன்படி வாக்காளர்களுக்கு வழங்கப்படும், அதாவது சாரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய அரிசி, சர்க்கரை, பருப்பு மற்றும் கோதுமை போன்ற அத்தியாவசிய பொருட்களை இனிமேல் பாக்கெட்டுகள் மூலம்தான் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கான். இதனால பொருட்களோட தரம் குறைவதை தடுப்பது மட்டுமல்லாமல் அந்த பொருட்களோட இடையிலும் மாற்றம் இருக்காது என்று அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்கங்க. கண்டிப்பாக ரேஷன் கடைகளில் போய் நம்ம ரேஷன் பொருட்களை வாங்கும்போது ஒரு கிலோ சர்க்கரை போடுறாங்கன்னா அதில் பார்த்தோன்னு சொன்னோம்னா முக்கால் கிலோ தாங்க இருக்கும். அதை அவங்ககிட்ட ஏனும் கேட்க முடியாது. ஏதோ அவனோட சொந்த பொருளை கொடுக்குற மாதிரி அந்த ஒரு மாதிரி மூஞ்ச சிடு சிடுன்னு வச்சுக்கிட்டு அங்கிட்டு போ இங்கிட்டு போ இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஊழியர்களுக்கு இந்த ஒரு திட்டம் சரியான ஆப்பாக தாங்க இருக்கும். இந்த ஒரு திட்டத்தை மக்கள் எல்லாருமே வரவேற்றுட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? இன்னும் ரேஷன் கடைகளில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் கொண்டுட்டு வரணும்? உணவுப் பொருட்களோட அந்த உணவுப் பொருட்களோட தரம் கண்டிப்பாக கூட்டப்பட வேண்டுங்க. ஸோ கொடுக்கக்கூடிய அரிசி நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். கோழிகளுக்கும் மாடுகளுக்கும் தீவனமாக கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி எடையிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பாக்கெட்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கமிஷன் எடுத்து பொழப்பு நடத்தக்கூடிய நபர்களுக்கு சரியான ஆப்பாக தான் இருக்கும். இந்த ஒரு திட்டத்தை விரைவாக செயல்படுத்துங்க அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குங்க. ஸோ இதே கருத்தை நீங்களும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு பல பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க.